என்ன மக்களே, நமக்கே தெரியாம டாக்டர் திவாகர் என்னாச்சு எல்லாம் வீட்டுக்குள்ள இறக்கிருக்காங்களே. நம்ம டாக்டர் திவாகர் என்னாச்சு பாத்திருப்பீங்களா ரீல்ஸ் எல்லாம். நம்ம தலைவர் உள்ள இறக்கிட்டாங்க போல. தலைவர் இந்த ப்ரோமோல வந்திருக்காரு, மூணாவது ப்ரோமோல. அது நம்ம தலைவர் தானே. நம்ம தலைவர் மாதிரி தான் இருக்கு. நம்ம தலைவர் தான் இந்த ஆக்டிங் போடுவாரு. நம்ம தலைவருக்கான ஆக்டிங் நீ கண்டிப்பா பாத்திருப்பீங்க அப்படின்னு இருப்பாரு. அதே ஆக்டிங் அங்க தெரியுதே. அது நம்ம தலைவர் இல்லையா? யாரப்போ? ஜாக்லின் அக்காவா? ஐயோ ஜாக்லின் அக்காவா அது? என்ன ஜாக்லின் அக்கா இதுக்கு இப்படி கண்டென்ட் கொடுக்குறாங்க? என்னாச்சு? ஓ சம்பவம் ஆச்சு. ரைட் ரைட், நினைச்சேன். என்னப்பா நேத்து நைட்ல இருந்து அக்காவுக்கு ஒரு பெருசா ஸ்கோப் இல்லையே, அக்கா நேத்து நைட் ஒரு கண்டென்ட் ஆரம்பிச்சாங்களே, அந்த கண்டென்ட் இன்னைக்கு தொடரலையா நினைச்சா அக்கா தொடர்ந்துட்டாங்க. ஏன்னா அக்காவுக்கு சிம்பத்தி வேணுமோ இல்லையோ, அக்கா ஏதோ ஒரு வகையில சிம்பத்தி கிரியேட் பண்ணுமோ இல்லையோ, அப்பதானே அவங்க டீம் வெளியே ஒர்க் பண்ண முடியும். அதனால அக்கா கண்டென்ட் கிரியேட் பண்ணாங்க. சோ போனக்க மக்களே, நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தா நம்ம டாக்டர் நம்ம ஜாக்லின் அக்கா வந்து ஒரு கண்டென்ட் ரெடி பண்றாங்க. ஓகேவா? ஆக்சுவலா நான் ரெண்டு பேர் மேல குத்தம் சொல்லலாம்னு இருக்கேன். ஓகேவா? ரெண்டு பேர் மேல நான் குத்தம் சொல்ல போறேன். இல்ல Deepak அண்ட் ஜாக்லின் உங்க ரெண்டு பேருக்கான கண்டென்ட் அங்க இருக்குது. நேத்து இந்த மாரல் கிளாஸ் ஒன்று நடத்திருப்பாங்க. அந்த மாரல் கிளாஸை வந்து கொளுத்தி போட்டது நம்ம பிக் பாஸ். நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பிக் பாஸ் என்ன பண்ணிருப்பாருன்னா, நேக்க ஒரு கொளுத்து கொளுத்தி மாரலே தெரியாத ஒரு ஆள் நம்ம ஜாக்லின். சரி ஜாக்லின் உசுப்பேத்தி விட்டாதான் அங்கிட்டு போய் ஏதாவது வன்மத்தை கக்குவாங்கன்னு சொல்லிட்டு மெனக்கெட்டு கூப்பிட்டு மாரல் கிளாஸ் நீங்க எடுக்கணும், ஒவ்வொருத்தர தனித்தனியா உங்களுக்கான பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்களுக்கான மாரல் வேல்யூ நீங்க சொல்லிக் கொடுங்க அப்படி சொல்லியிருப்பாங்க. அப்பவே அந்த இடத்துல பிக் பாஸ் ஜாக்லின் சொல்லியிருப்பாங்க, சார் நான் என் மனசுல படுறத சொன்னா சண்டை வரும் சார் அப்படிங்கும்போது பிக் பாஸ் அங்க ஏத்தி விட்டுருப்பாரு. பக்கா ஒன்னு ஏத்தி விட்டுருப்பாரு. என்னன்னா, இங்க பாருங்க, இந்த வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பேர் மட்டும் தான் உண்மையா இருக்காங்க. அந்த உண்மையா இருக்கிற ஒரு சில பேர்ல நீங்களும் ஒரு ஆளா நான் பாக்குறேன். சோ தயவுசெய்து நீங்களும் நல்லவங்களா மாறிடாதீங்க. சோ நான் சொல்றதை கரெக்டா பண்ணுங்க, கரெக்டா இருக்கும், நீங்க பயப்படாம பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் இங்க ஏத்தி விட்டுருப்பாரு. அதை பிக் பாஸ் ஏத்தி விட்டுருக்காருங்கிறதே தெரியாம வெளியே நிறைய தற்கொலை கூட்டங்கள் என்ன பண்ணிச்சு தெரியுமா? எங்க அக்காவை பாராட்டிட்டாங்க பாத்தீங்களா, எங்க பிக் பாஸே சொல்லிட்டாரு எங்க அக்கா தான் அந்த வீட்டுல உண்மையா இருக்காங்க அப்படின்னு. தற்கொலை அதை பிக் பாஸ் ஏத்தி விட்டாரா, அவர் கொளுத்தி போட்டுட்டு இருக்காரு. அவர் ஏதாவது சொல்லி கொளுத்தி போட்டாதான் அங்க பத்தி எரியும்னு சொல்லிட்டு அவர் கொளுத்தி போட்டாரு. அதுவே தெரியாம இங்க இருக்க கூட்டம் என்ன பண்ணுதுன்னா போஸ்டா போட்டு தள்ளுது, எங்க அக்கா தான் உண்மையான ஆளு இந்த வீட்டுல, பாத்தீங்களா பிக் பாஸே சொல்லிட்டாரு. அதுல உசு பேத்துற நம்ம ஆளு, அதுல கொம்பு சீவுப்பட்ட நம்ம ஜாக்லின் என்ன பண்றாங்கன்னா நேரா போயிட்டு கிளாஸ்ல வன்மத்தை கக்கியாச்சு. ஒவ்வொருத்தனையா தனித்தனியா கூட்டு கூட்டு மாரல் அப்படிங்கிற பேர்ல வன்மத்தை கக்குறாங்க. முக்கியமா நம்ம Deepak மேல சம வன்மத்தை கக்குறாங்க. ஏன்னா மாட்டிக்கிட்டா ஒரு மாதிரி முழிப்பாங்க, மாட்டலன்னா அவங்க கையில பவர் இருக்குமோ ஒரு மாதிரி அடிப்பாங்களே. நேத்து பவர் இருந்துச்சு. நேத்து என்ன பண்ணாங்கன்னா மாரல் கிளாஸ் எடுக்கிறங்க பேர்ல உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுன்னா நீங்க அறிவாளி கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அடுத்த ஆளுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது, ஏய் நீங்க அவ்வளவு பெரிய ஆள்லாம் இல்லடா, ஏய் நாங்க தாண்டா கெத்து அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கிளாஸ் எடுத்திருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல Deepak வந்து ரியாக்டே பண்ணிருக்க மாட்டான். அப்படியா, சரி சரி சரிப்பா சரி ஓகேப்பா அப்படின்னு மாதிரி விட்டுருப்பான். இருந்தாலும் அந்த இடத்துல வன்மத்தை கக்கணும்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லா மாரல் கிளாஸ்ங்கிற பேர்ல நாமினேஷன் ப்ராசஸ் பண்ணிருப்பாங்க. நம்ம அக்கா நாமினேஷன் ப்ராசஸ்ல ஒருத்தர் குறைய சொல்லுவோம்ல, அதே குறைய நம்ம அக்கா உட்காந்து சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. அது முடிஞ்சான சத்தியெல்லாம் சண்டை போட்டுருவான். அந்த சண்டை தான் இன்னைக்கு கண்டினியூ ஆகுது போல. மேபி Deepak வந்து எனக்கு தெரிஞ்சு பிரின்சிபால்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு என்னமோ தெரியல, ஏதோ கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆயிருக்கு. அப்ப அந்த இடத்துல நம்ம ஜாக்லின் வந்து நேத்து வந்து எனக்கு கொடுத்த கண்டென்ட் தான் நான் பண்ணேன் அண்ணா, அண்ணா அண்ணா நேத்து வந்து எனக்கு பிக் பாஸ் கொடுத்தாங்கன்னா அந்த கண்டென்ட் தான் நான் பண்ணேன், நான் வேணும்னு எதுவும் பண்ணல, நான் உங்களை ஹர்ட் பண்ணணும்னு எதுவுமே பண்ணல, உங்களை அந்த மாதிரி எதுவும் குறி வச்சு பேசணும்ல எனக்கு எந்த அவசியமும் கிடையாதுண்ணா, நான் பேசணும் உங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சா மன்னிச்சுக்கோங்க, நான் வேணும்னு பண்ணலனா அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஆக்டிங்கை போடுறேன். எப்படியே பயங்கரமான ஆக்டிங் போடுறாங்க. எனக்கு சொன்ன விஷயத்தை தான் நான் செஞ்சேன். பிக் பாஸ் எனக்கு நேற்று அந்த டாஸ்க்கு தான் கொடுத்தாருன்னா எனக்கு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் என்ன மாரல் வேல்யூ உங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாரல் வேல்யூவை சொல்ல சொன்னாங்க, அதை தான் நான் சொன்னேன் அண்ணா அப்படின்னு மாதிரி Deepak கிட்ட சொல்லும்போது Deepak அங்க ஓகேப்பா பரவாயில்ல அந்த இதான ஒன்றும் பிரச்சனை, நேற்றுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படி பிக் பாஸ் சொன்னார், அப்போ சரிப்பான்னு சொல்லிட்டு ஓகே சொல்ல ஆரம்பிச்சா Deepak. ஓகே சொல்லிட்டு எங்க பிரின்சிபலை பார்த்து ஓகே சொல்லிட்டு இருக்கும்போது பிரின்சிபல் ஏதோ முழிச்சிருப்பாங்க போல. தலைவி டப்புன்னு ஒரு ஆக்டிங் எடுத்தாங்களே, டக்குன்னு அந்த இடத்துல ஒரு மைலேஜ் எடுத்தாங்க பாருங்க. எங்க அக்கா அம்மா எங்க அக்கா மாதிரி முடியுமா? டப்புன்னு அந்த இடத்துல குமரஞ்சாமி குமரஞ்சாமின்னு சொல்லிட்டு கால்ல எல்லாம் உள்ள போயாச்சு. எப்படியே கால்ல எல்லாம் உள்ள போயாச்சு. ஏன் இப்படி இறங்கி போறாங்கன்னா, இவ்வளவு மட்டமா இறங்கி போய் காலில் உள்ள மாதிரி பண்ணி ஆப்போசிட்ல இருக்க நபரை அடிச்சா மட்டும்தான் அவனுக்கு பயங்கரமான நெகட்டிவ் வந்து ஐயோ பாவம் ஜாக்லினா கொடுமை பண்றாங்க அப்படின்னு சொல்லி வெளியே இருக்க கூட்டங்கள் எடுத்து போட முடியும்ல, அதுக்காண்டி அக்கா ஒரு ஆக்டிங் போடுறாங்க. வெல் ப்ரிப்பேர் அக்கா வந்து வெல் ப்ரிப்பேர் ப்ரோ, நான் திரும்ப சொல்றேன், வெல் ப்ரிப்பேர். ஒரு கன்னிங் கேமர் எப்படி கேமோட நமக்கு தெரியாதா? இந்த இடத்துல ஒண்ணு குமரஞ்சாமி மன்னிச்சுக்கோங்க சாமின்னு கால்லெல்லாம் உள்ற மாதிரி ஆக்டிங் போட்டு கண்ணீரே வரல, கண்ணீரே வராம விக்கு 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 விக்குன்னு அப்படியே அழுதுகிட்டே போறாங்களாம். ஏன் வெளியே இருந்தா கண்டுபிடிச்சிருவாங்க கேமரால, அலமாட்டுக்காங்க, வெறும் சத்தம் மட்டும் தான் வரும்னு சொல்லிட்டு நேரா போய் ரெஸ்ட் ரூம் போட்டுட்டு உள்ள உட்காந்தாச்சு. உள்ளே ஃபுல்லா உட்காரல, லைட்டா கதவை திறந்து போட்டு மைக்கில் சத்தம் கேட்கணும்ல, அதுக்காண்டி லைட்டா கதவை திறந்து போட்டு உள்ள உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. மைக்கில் அந்த சத்தமும் கவர் ஆயிட்டு ப்ரொமோலே வந்தாச்சு. அக்கா காலையில இந்த ப்ரோமோ வந்துட்டு ஆக்சுவலா இதுதான் மூணாவது ப்ரோமோ. ஸோ காலையிலே வந்துட்டு எனக்கு இதுல பெரிய சிரிப்புன்னா அக்கா இந்த விஷயத்துக்கு ஆப்போசிட்டா இருந்த ஒரு நபர் யாருன்னா, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சுனிதாவும் சாச்சனா ஒரு தடவை சண்டை போட்டிருப்பாங்க பெட்ரூம்ல. அப்போ அங்க இருந்து சுனிதா கையெடுத்து கையெடுத்து கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்ப இங்க இருந்து சாச்சனா வந்து காலில் கும்பிடுறவன், நான் உங்க காலில் வேணா விடுறேன் அப்படிங்கும்போது டக்குன்னு இங்க இருந்து Jacklin, ஏய் அப்பெல்லாம் பண்ணாத, எதுக்கு நீ எப்படி பண்ற, எந்நேரம் அப்படி எப்பவுமே அப்படி பண்ணிடக்கூடாது சரியா, ஆப்போசிட்ல இருக்க என்னவும் பண்ணிட்டு போட்டு நீ அதை பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த நேரம் பேசியிருப்பாங்க. இன்னைக்கு என்னன்னா அக்கா கீழே விழுற மாதிரி அப்படியே ஆக்டிங் போடுறாங்களாம். அதாவது அவங்கள வந்து அப்படியே கொடுமை பண்ணி அடிச்சு உடச்சு அக்கா வந்து இப்ப வீட்டுல இருக்க விடாம பண்ற மாதிரி தான் அக்கா ஒரு ஆக்டிங்க போடுறாங்க. அப்படி ஒண்ணும் நடக்கல. நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க தானே அந்த கிளாஸ் எடுத்தீங்க, பிக் பாஸ் தானே உங்களை வந்து ரொம்ப உண்மையா இருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்க, பிக் பாஸ் நல்லவனா இருக்காது, பிக் பாஸ் வந்து நீங்க நல்லவனா மாறிடாதீங்கன்னு சொன்னாங்களா, அப்பயே இந்த இடத்துல நல்ல ஒரு வேஷத்தை போடுறீங்க, தேவையில்லையே. அப்படி ஒரு வேடம் இந்த இடத்துல உங்களுக்கு எதுக்கு தேவைன்னு தான் நான் கேட்கிறேன். ஸோ இந்த இடத்த விட்டு தப்பிக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம், இந்த இடத்த அப்படி மறக்கணும் மக்கள், அதுக்கு என்ன பண்ணலாம், ஆக்டிங், கண்ணீர் வடிக்கணும், சிம்பத்தி கிரியேட் பண்ணணும், கிரியேட் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். இந்த இடத்துல நான் Deepak கரெக்டான்னு கேட்டா இல்ல, Deepak கும் இந்த வீட்டுல ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்காரு. முக்கியமா நான் சௌந்தர்யா மேட்டர்ல இருந்தே சொன்னேன், இந்த தொட்ட விஷயத்தை அவன் ரொம்ப பெருசாக்கணும்னு சொல்லிட்டு, ஓகேவா. அதுவே நம்ம அப்போ ரொம்ப ஆப்போசிட் பண்ணோம். இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து ப்ரோ அவர் ஸ்ட்ரேட் ஃபார்வர்ட் ப்ரோ, அவர் சொன்ன கரெக்ட் தான் ப்ரோ, இந்த இடத்துல ஜெண்டரை ஸ்வாப் பண்ணி பாருங்க ப்ரோ, எவ்வளவு தப்பு தெரியுமா ப்ரோ அப்படின்னு. அப்பதான் நான் யோசித்தேன், இன்னும் இவ்வளவு மக்கா யோசிச்சுட்டு இருக்காங்களா, ஜெண்டர் ஸ்வாப் பண்ணா கண்டிப்பா பிரச்சனை வரும்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலுமே ஒரு நார்மலா ஒரு டிஷர்ட்டை தொடுறதே தப்பு அப்படின்னா அது எனக்கு புரியல, அது தப்பு உங்க சைட்ல அவருக்கான ரைட்ஸ் அப்படி இப்படின்னு சொல்றீங்க, நீங்க வச்சுக்கோங்கப்பான்னு சொல்லிட்டு அந்த டாபிக் நான் விட்டுட்டேன். ஆனா அப்பவே நம்ம குத்தம் சொல்லியிருந்தோம். அந்த ஆள் என்ன பண்றாருன்னா, வீட்டுக்குள்ள வாட்ச்மேன்ல சிவகுமார் இருக்கார்ல, சிவகுமார் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், காலில் வந்து ஏதோ தொட்டு பேசியிருப்பார், காலங்காத்தால தொட்டு பேசியிருப்பாரு. அப்படி தொட்டு பேசினதுக்கே Deepak வந்து பயங்கரமா பேசியிருப்பார். தொட்டு பேசாங்க, நீங்க வாட்ச்மேன் தானே, நீங்க என்ன தொட்டுலாம் பேசக்கூடாது, நான் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பேசியிருப்பாரு. இந்த விஷயத்த எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா சாட்டர்டே சண்டே நம்ம சேதனை எடுத்து பேசணும். கண்டிப்பா எடுத்து பேசணும்னா இவர் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காரு. ஒரு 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 எல்லை தாண்டி போகுது. இப்போ நார்மலா ஒரு டாஸ்க்ல வந்து தொட்டான், அது சண்டே வந்துச்சு, அது கூட வேற. ஒரு வாட்ச்மேன் ஒரு பதவியில் இருக்க ஒரு நபர் தொட்டாலே நான் ஸ்டூடெண்ட்டு, நீ எப்படி என்ன தொட்டு பேசலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு மாதிரி கீழ்த்தரமான நினப்பா இருக்கு அவருக்கு. அது தயவுசெய்து அவரை வந்து கண்டிப்பா சேதனை நோட்டீஸ் பண்ணி அட்ரஸ் பண்ணி கண்டிப்பா பேசணும். அது கண்டிப்பா ஒரு வார்னிங் நல்லபடியா கொடுக்கணும். ஏன்னா போன வாரமே சரியா இருக்குமே வார்னிங் கொடுக்கல. போன வாரம் அவர் வார்னிங் கொடுக்க பதிலா அவர் தான் வார்னிங் வாங்கிட்டு போயிருக்காரு. உள்ள இருக்க எல்லாருமே ஆப்போசிட்ல எந்திரிச்சு மிரட்ட ஆரம்பிச்சிட்டானு சேதனே. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் போல்டா இந்த வாரம் இவருக்கெல்லாம் வார்னிங் கொடுக்கணும். கண்டிப்பா Deepak வந்து இந்த இடத்துல கரெக்ட் நான் சொல்லவே இல்லை. நான் சொல்றது என்னன்னா, நீங்க தான் கிளாஸ் எடுத்தீங்க, நீங்க தான் உங்க மைண்ட்ல இருந்ததை பேசுனீங்க, பேசி முடிச்சு ஏன் இந்த இடத்துல ஒரு ஆக்டிங் தான் நான் கேட்கிறேன். ஏன் இந்த இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆக்டிங்? அப்ப என்ன பண்ணு? இப்ப மக்கள் வந்து வெளியே பார்த்துட்டு இருக்கவங்கள மேனிபுலேட் ஆகி ஐயோ பாவம் அந்த பிள்ளைய போட்டு கொடுமைப்படுத்துறான். நேற்று ஆக்சுவலா அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டானு. நேற்று ஜம்முன்னு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி விட்டானு. எப்படின்னா ஒண்ணுமே இல்லை, நேற்று அவங்க வந்து அழுதுருப்பாங்க, உருண்டுருப்பாங்க, அது ஒரு கண்டென்ட் நமக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா உள்ள எல்லாம் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க அங்கேயுமா ஏதோ ட்ரை பண்றாங்க, பட் அந்த கண்டென்ட்டுக்குள்ள போக முடியல, இவங்களும் கத்தி கத்தி பாக்குறாங்க முடியலன்னு சொல்லிட்டு அழுது உருண்டு பயங்கரமா ஒரு இது பண்ணியிருப்பாங்க. பட் அதுக்கு இவங்க ஒரு ரீசன் சொன்னதா சொல்றாங்க. ஜாக்லின் வந்து பெயின் சம்திங் சொல்றாங்க, அவங்களோட பர்சனல் இஷ்யூ ஓகேவா, அது சொன்னதா அவங்க சொல்றாங்க. பட் நான் லைவ் பார்த்த வரைக்கும் எங்கேயும் நான் நோட் பண்ணல, மேபி I'm wrong, நான் அதை பார்க்கலன்னா மன்னிச்சுக்கோங்க. பட் அந்த ஒரு டாபிக் எடுத்து முட்டு கொடுத்து பாவம் அவங்கள கொடுமைப்படுத்திட்டான்னு முடிச்சிட்டாங்க. எப்படி நேத்துக்கான பிரச்சனை எல்லாரும் சேர்ந்து ஜாக்லினை கொடுமைப்படுத்தினதா இவனை திருப்பி விட்டுட்டாங்க. வெளியே இருந்த தற்கொலை கூட்டம் அங்க ஒண்ணும் நடக்கவே இல்லை. அங்க சண்டை போட்டுக்கிட்டானுவன். உனக்கு அந்த சண்டையில விருப்பம் இருக்கணும்னா இருக்கணும், பேசணும்னா பேசணும், இல்லைன்னா சைட்ல கிளம்பி போயிடணும். அதை விட்டுட்டு ஏதோ எல்லாரும் சேர்ந்து ஜாக்லின் அடிச்ச மாதிரி ஜாக்லின் ரொம்ப பாவம் மாதிரி திருப்பி விட்டுட்டாங்க. மேபி இன்னைக்கும் அதேதான் நடக்க போகுது. ஏன்னா காலையில ஆரம்பிச்சிட்டாங்க ஜாக்லின் பாவம் ஸ்டே ஸ்ட்ராங் அப்படின்னு மாதிரி, stay strong, stay strong in PR team, அவ்வளவுதான். PR team அதை வச்சு நல்லா ஸ்ட்ராங்கா உருட்டி உருட்டி நீங்க கொண்டு போயிருவீங்க, நல்லாவே தெரிஞ்சு போச்சு. மொத்தத்துல நடிப்புகளை போட்டு தள்ளுறாங்க ப்ரோ, கண்டென்ட்டே இல்லாம கண்ட மேனிக்கு நடிக்கிறானோ, அதுதான் உண்மை. இந்த ஜாக்லினுக்கான அந்த நடிப்புக்கு எவ்வளவு நீங்க அவார்டு கொடுப்பீங்க, எவ்வளவு மார்க் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விட்டீங்கன்னா அதை பார்த்து நான் தெரிஞ்சுப்பேன் நண்பர்களே. எனக்கு தெரிஞ்சு நான் 10 out of 10 கொடுப்பேன் நண்பர்களே. இதுல உங்களுக்கான கருத்தை போடுங்க. அண்ட் Deepak அவர்களை கண்டிப்பா வார்ன் பண்ணணும்னு நான் சொல்றேன். இதுக்கான கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன் போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.